வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமும் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நினைந்தவர் புலம்பல் அதிகாரத்துடைய கடைசி குறளுக்கு வந்துட்டோம். பல மனிதர்களிடம் புலம்பல் வைத்துக் கொண்டிருந்த தலைவி வந்து அதையெல்லாம் விட்டுட்டு நிலவிட்ட புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன புலம்புறாங்கன்னு பார்க்கலாம். விடாது சென்றாரை கண்ணினால் காண படாதி வாழிமதி. விடாது சென்றாரை கண்ணினால் காண படாதி வாழிமதி. இதற்கு விதவிதமான உரைகள் இருக்கு. மூன்று முக்கியமான விதமான உரைகள் இருக்கு. பெரும்பாலான உரைகள் என்ன சொல்லுதுன்னா, விடாது சென்றாரை முதல்ல அதை நம்ம பார்க்கணும். விடாது சென்றார், விட்டு சென்றவர் தானே சொல்லணும். தலைவர் தான் விட்டுட்டு போயிட்டார்ல, பிரிவு தானே இருக்கு. அவர் நெஞ்சத்தால் விடாதவர், அவருடைய நெஞ்சத்தை எப்போதும் பிடித்து வைத்திருக்கக்கூடியவர். நேரில் தான் விட்டுட்டார். விடாது சென்றாரை, என் நெஞ்சத்தால் என்னை விட்டு பிரியாத, ஆனால் என்னை நேரில் பிரிந்துவிட்ட என் தலைவனை, அவனை கண்ணினால் காண, அவனை நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன், காணுமிடமெல்லாம் தேடிக்கொண்டே இருக்கிறேன், இரவு பகலாக தேடிக்கொண்டே இருக்கிறேன். அதற்கு கண்ணினால் காண படாதி வாழிமதி. அதற்கு நீ என் துணைவி அல்லவா, நீ என் தோழி அல்லவா, நீ என் கூடவே இருந்து தேட வேண்டாமா, நீ இப்படி மாசத்துல பாதி நாள் காணாமல் போயிடுறியே, படாதே, இறங்கி விடாதே, நீ போய் விடாதே என்னை விட்டு விட்டு, நீ என்னோடு இருந்து எனக்கு அவனை தேடி கண்டுபிடிப்ப எனக்கு உதவுவாயாக. இது பெரும்பாலான மாடர்ன் உரையாசிரியர்கள் எல்லாருமே இப்படி தான் இந்த உரை தான் சொல்கிறாங்க. இதுக்கு மணக்குடவர் ஒரு உரை சொல்கிறார், கொஞ்சம் வித்தியாசமான உரை. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தலைவி வந்து நிலவை துணைக்கு அழைக்கலை, தலைவி வந்து நிலவோட புலக்கிறாள், அதாவது நிலவோடு சண்டை போடுகிறாள் அப்படின்ற. என்ன சொல்கிறாரு அவருடைய கணக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, விடாது சென்றாரை கண்ணினால் காண படாதி வாழிமதி இல்லையா, விடாது சென்றவரை நான் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னா, என்னை நெஞ்சத்தை விடாது என்னை விட்டு பிரிந்த தலைவனை நான் கண்களால் காண, நான் இன்னொரு தடவை கண்ணால் அவனை பார்க்கணுன்னா I need to go and sleep, நான் போய் தூங்கணும். அப்படி தூங்காமல் என்னை முழிக்க வச்சுட்டு இருக்கிறது இந்த நிலவு தான். நிலவே நீ வந்து படாதி வாழி மதி, இப்படி நீ வந்து நீ நிலவு தூங்குனா தான் நான் போய் தூங்க முடியும், நான் தூங்குனா தான் என் தலைவனை வந்து நான் உறக்கத்தில் கனவுல பார்க்க முடியும். அப்படி என்னால் தூங்க விடாமல் என்னை பார்க்க விடாமல் தடுத்து வச்சிருக்கிறியே, இதெல்லாம் சரியா அப்படின்னு நிலவோடு அவள் சண்டை பிடிப்பதாக மணக்குடவர் உரை. இதில் இன்னும் ஒரு டாப்பான உரை வந்து எனக்கு அழகருடைய, பரிமேலழகருடைய உரைன்னு தோணுச்சு.
அந்த உரையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதே இது வந்து விடாது சென்றாரை கண்ணினால் காண. தலைவன் பிரிஞ்சு போயிட்டான், தலைவியும் தலைவனை பிரிஞ்சு போயிட்டாங்க, ரெண்டு பேரும் வேற வேறு இடத்துல இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் நிலவை பார்க்குறாங்க. தலைவனும் பார்க்குறான், தலைவியும் பார்க்குறான். ஒரே நேரத்தில் நிலவை பார்ப்பதனால நிலவு அவங்கள வந்து கனெக்ட் பண்ணிருச்சு. அவர்கள் வந்து ஒருவரை ஒருவர் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவன்தோ அவங்க நேரில் பார்க்கலன்னா கூட ரெண்டு பேரும் வந்து கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காதல் கணம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் முடிஞ்சிருமே, அந்த இரவு முடிஞ்சிரும், அந்த நிலவு படுத்துரும், மறுநாள் தேஞ்சிரும். அந்த தேய்தல் எதுவுமே வந்து எனக்கு நேரில் தான் எனக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ கிடைப்பதாவது என்னை விட்டு நீ விலகாமல் இருக்கட்டும், என்னை விட்டு இந்த கணங்கள் பிரியாமல் இருக்கட்டும் நான் வேண்டிக்கிறதா சொல்கிறான். எத்தனை ஒரு கவிதை இந்த மாதிரி பல பல பட்டயங்களாக அது பிரியும் பொழுது தான் அதனுடைய அழகு நமக்கு இன்னும் தெளிவாக தெரியுது. இது ஒரு நிஜமாகவே கவிதை. இந்த மாதிரி ஒரு பல்பொருள் தரும்போது தான் அது இன்னும் ஒரு எடுப்பான கவிதை. வள்ளுவர் இந்த அதிகாரத்தை ரொம்ப அழகான ஒரு கவிதையோடு தான் முடிச்சிருக்கார். ஒரு தடவை குறளை பார்க்கலாம். விடாது சென்றாரை கண்ணினால் காண படாதி வாழி மதி, மதி வாழட்டும். இன்னொரு அதிகாரத்தோடு நாளை சந்திக்கிறேன். நன்றி.